கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து நெல்லிக்காய் மோர் வந்து அடிக்க போகிறோம். ஒரு மூணு நெல்லிக்காயை வந்து நான் ஜாரில் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தெரியாமல் மறந்து தயிர் விட்டுட்டேன், அதான். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் வந்து போட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு இந்த தயிரையும் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து ஒரு ஓட்டு ஓட்ட போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த மோர். நெல்லிக்காய் வந்து வெறுமனே சாப்பிடாதவங்க இந்த மாதிரி நம்ம வந்து நெல்லிக்காய் மோரில் போட்டு அடித்து கொடுத்தோன்னா குடிச்சிடுவாங்க கண்டிப்பாக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அடித்து அதை வந்து அரைச்சிட்டோம். இஞ்சி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மிளகு, அப்புறம் வந்து நெல்லிக்காய் மெயினாக அது வந்து மூணு கட் பண்ணி போட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததில் வந்து தண்ணி ஆல்ரெடி தயிர்லாம் விட்டுட்டோம் தேவையான அளவு. இது வந்து தயிர் பாத்திரத்துலேயே நம்ம குடிக்கிற தண்ணி வச்சுருக்கேன். இதையும் கலந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே குடிக்க வேண்டியதான். வேணும்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கலாம் ஒத்துண்டா, அப்படி இல்லைன்னா அப்படியே குடிக்க வேண்டியதான். ஐஸ் க்யூப்ஸும் நம்ம போட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thank you.